மாவட்ட கலெக்டர் மேடம் எளிய உடையில் காய்கறிகள் வாங்க சந்தைக்கு வந்த பொழுது என்ன நடந்தது தெரியுமா? ஒரு போலீஸ்காரர் அவரை பிடித்து அறைந்தார். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பது உங்களை உண்மையிலேயே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும். நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு சொல்ல போவது ஒரு திரைப்படத்திற்கு சமமான உண்மை சம்பவம். முழு நிர்வாக அமைப்பையும் உலுக்கிய இந்த நிகழ்வு உங்கள் நெஞ்சை நெருடும் அளவிற்கு பாதிக்கும். கலெக்டர் மேடம் எளிய உடையில் சாதாரண நபராக நெரிசலான சந்தையில் காய்கறிகள் வாங்கி கொண்டிருந்தார். யாராலும் அவரை அடையாளம் காண முடியவில்லை. நண்பர்களே, அடுத்து நடந்தது உங்கள் நெஞ்சை பதற வைக்கும். ஆனால் அதற்கு முன் நீங்கள் உண்மை மற்றும் நீதியை ஆதரிப்பவராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், கீழே ஜெய்ஹிந்த் என்று கமெண்ட் இடவும், மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். அவள் பணம் கொடுத்து காய்கறிகளை வாங்கி கொண்டிருந்த அந்த கணமே சூழ்நிலை திடீரென மாறியது. மோட்டார் சைக்கிளில் நால்வர் வந்தனர். போலீஸ் சீருடை அணிந்தவர்கள். ஆனால் சீருடைகளில் இருந்த தூசி அவர்கள் ஒவ்வொரு நாளும் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதை நம்மிடம் சொன்னது. ஏன் நீ வண்டியை இங்கே நிறுத்தினாய் என்று கடுமையான குரலில் ஒருவர் கத்தினார். வியாபாரியின் முகம் வெளிரியது. பாவம், கைகளை கூப்பி பணிவாக சொன்னார். ஐயா, நாங்கள் ஏழைகள், இதுதான் எங்கள் வாழ்க்கை. ஆனால் பதிலுக்கு வந்தது கொடுமை. ஒரு போலீசார் வண்டியை உடைத்தார். வண்டி குலுங்கி சாலையில் காய்கறிகள் சிதறி விழுந்தன. எவரும் எதையும் சொல்ல துணியவில்லை. ஏனென்றால் அது ஒரு அன்றாட நிகழ்வாகிவிட்டது. அந்த நிமிடத்தில் கலெக்டர் மேடம் ஒரு அடி முன்னேறி போலீசாரை நேரடியாக எதிர்கொண்டாள். இந்த உழைப்பாளிகளின் வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசித்ததுண்டா என்று கேள்வி எழுப்பியவுடன் போலீசாரின் கண்கள் அவள் மீது விழுந்தன. நீங்கள் யார்? இந்த விஷயத்தில் தலையிடாதீர்கள் என்று ஒருவர் முரட்டுத்தனமாக கூற, மேடம் ஒரு அடி முன்னே நெருங்கி, இல்லையெனில் என்ன செய்வீர்கள் என்று கேட்டதும் திடீரென்று எச்சரிக்கையின்றி மேடத்தின் கன்னத்தில் ஒரு அறை. மக்கள் எலும்புகள் நடுங்கும் அளவிற்கு பதறினர். அப்பொழுது ஒரு அதிகாரி, நீ எங்களுக்கு சட்டம் கற்பிக்க வந்திருக்கின்றாயா என்று கூறி அவர் மேடத்தின் மணிக்கட்டை பிடித்து இழுக்க தொடங்கினார். அந்த நேரம் மேடத்தின் உள்ளே ஒரு ஆழமான பரிசோதனை நடந்தது. நான் இப்பொழுதே என் அடையாளத்தை சொல்ல வேண்டுமா? அவளால் உண்மையை வெளிப்படுத்த முடியும். ஆனால் இன்னும் கொஞ்சம் பார்க்க விரும்பினாள். இந்த அதிகாரத்தினால் எவ்வளவு துன்பத்தை ஒரு சாதாரண மக்களுக்கு கொடுக்க முடியும் என்பதை அவள் முழுமையாக உணர வேண்டும் என்று நினைத்தாள். மேடம் அமைதியாக இருந்தாலும் அவள் பார்வையில் இப்பொழுது நெருப்பு பற்றி கொண்டிருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த நெருப்பு என்ன செய்ய போகின்றது என்பது யாருக்கும் தெரியாது. அந்த நாடகம் இப்பொழுது உண்மையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. போலீசார் மேடத்தை இரக்கமின்றி கை விலங்கு போட்டுக்கொண்டு வலுக்கட்டாயமாக இழுத்து சென்றனர். அவர்கள் ஜீப்பில் அவளை அடைத்துவிட்டு பேசிக் கொண்டிருந்தனர். இந்த பெண் மிகவும் புத்திசாலி போல, ஏதோ ஒரு தலைவருடன் ஓடி போய் இப்பொழுது நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வந்திருக்கின்றாள் என்று ஒரு போலீசார் சொன்னார். இன்னொருவர், இவளை காவல் நிலையத்தில் அடைத்து விடலாம், அப்பொழுதுதான் வேடிக்கை தெரியும் என்றான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அந்த பெண்ணின் மனதில் ஒரு புயல் எழுந்தது. ஆனால் முகத்தில் அதே அமைதி, எதுவும் பேசவில்லை. காவல் நிலையம் வந்தவுடன் போலீசார் அவளை நேராக லாக்கப்பில் அடைத்தனர். சுருங்கிய இடம், மூலையில் அழுக்கு குவிந்திருந்தது. சுவர்களில் பான் துப்பியதற்கான சிவப்பு ஓட்டைகள், கடுமையான சிறுநீர் துர்நாற்றம் காற்றில் பரவி இருந்தது. அது ஒரு சிறை அல்லாமல் ஒரு சித்திரவதை கூடமாகவே தெரிந்தது. அங்கு ஏற்கனவே சில பெண்கள் இருந்தனர். அவர்களின் கண்களில் பயம் தெளிவாக தெரிந்தது. அவர்களில் ஒருவர் மெதுவாக கேட்டாள், சகோதரி, நீ ஏன் பிடிபட்டாய்? அந்த பெண் லேசாக மூச்சை எடுத்தாள். சிரித்துக்கொண்டே சொன்னாள், ஏழைகளுக்கு உதவி செய்துவிட்டேன், அதுதான் என் குற்றம். இதை கேட்ட மற்றொரு பெண் பெருமூச்சு விட்டாள். இந்த நாட்டில் ஏழைகளுக்கு எந்த இடமும் இல்லை. காவல்துறை எங்களை மனிதர்களாக கூட கருதுவதில்லை. பணம் இல்லை என்றால், பெரிய மனிதர்களின் ஆதரவு இல்லை என்றால் இங்கே உயிர் வாழ முடியாது. அந்த பெண் அமைதியாக இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாள். காவல்துறையின் தன்னிச்சையான போக்கு எவ்வளவு ஆபத்தானது என்பதை உணர்ந்தாள். சில நேரம் கழித்து ஒரு இன்ஸ்பெக்டர் உள்ளே வந்தார். அவர் அந்த பெண்ணினுடைய இரு கண்களையும் கேலியாக பார்த்து, நீ என்ன பெரிய சமூக சீர்திருத்தவாதியா? அரசாங்க வேலையிலெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு இந்த பேப்பர்ல ஒழுங்கா கையெழுத்து போடு, இல்லைன்னா ராத்திரி முழுக்க இங்கே இருந்து அழுகி போயிடுவ. நான் எந்த தவறும் செய்யவில்லை, அப்படி இருக்க நான் ஏன் கையெழுத்திட வேண்டும்? இன்ஸ்பெக்டர் கோபமா, உனக்கு எவ்வளவு தைரியம், யாரங்க இவளை உள்ள அழைச்சிட்டு போய் இவளுக்கு சரியா புரிய வைங்க. அந்த பெண் தீவிரமாக யோசிக்க தொடங்கினார். இப்பொழுது முடிவெடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. தனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தி இந்த கொடுமையை உடனே நிறுத்தி விடலாமா, அல்லது காவல்துறை ஒரு சாதாரண குடிமக்களை எவ்வளவு துன்புறுத்த முடியும் என்பதை மேலும் பார்க்க வேண்டுமா என்று யோசித்தார். நிலைமை கட்டுப்பாட்டை மீறும் வரை தனது அடையாளத்தை மறைத்து விட வேண்டும் என்று தீர்மானித்தாள். கொடுமை தொடங்கியது. சிறிது நேரத்திற்கு பிறகு இன்ஸ்பெக்டர் 2 கான்ஸ்டபிள்களுடன் மீண்டும் லாக்கப்பிற்குள் வந்தார். அந்த பெண்ணை கேலியாக பார்த்து சிரித்தார். உனக்கு இன்னும் ஆணவம் அடங்கவில்லையா? மரியாதையாக முன்வந்து அறிக்கையில் கையெழுத்திடு. அந்த பெண் அமைதியான மற்றும் உறுதியான குரலில் பதிலளித்தாள். நான் எந்த தவறும் செய்யவில்லை, நான் ஏன் கையெழுத்திட வேண்டும்? இன்ஸ்பெக்டர் முகம் கோபத்தால் சிவந்தது. அருகில் நின்ற ஒரு கான்ஸ்டபிளுக்கு அவர் சைகை காட்டினார். திடீரென்று ஒரு கான்ஸ்டபிள் முன்னே சென்று அந்த பெண்ணின் தலைமுடியை வலுக்கட்டாயமாக பிடித்தான். அவள் தலையை பின்னோக்கி சாய்த்தான். அந்த பெண் வலியை தாங்கிக் கொண்டு, இது தவறு, இது அநீதி என்று கத்தினார். கான்ஸ்டபிள் கேலியாக சிரித்து பேசினார். நீதியின் தெய்வமே, நம் நாட்டில் ஏழைகளுக்கு சட்டம் எங்கே இருக்கின்றது? அவனுடைய கைகள் வலுக்கட்டாயமாக அந்த பெண்ணின் கையை பிடித்து காகிதத்தில் கையெழுத்து வைக்க முயன்றான். ஆனால் அந்த பெண் தனது முழு பலத்தையும் பயன்படுத்தி கையை பின்னோக்கி எடுத்து இல்லை என முழு உறுதியுடன் கூச்சலிட்டாள். இன்ஸ்பெக்டரின் கோபம் உச்சத்தை அடைந்தது. இந்த பெண்ணின் ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று அவர் கூறினார். அவர் மற்றொரு கான்ஸ்டபிளை அழைத்து அவளுக்கு சரியாக விளக்குங்கள் என்று கட்டளையிட்டான். 2 கான்ஸ்டபிள்களும் அந்த பெண்ணை பிடித்து வலுக்கட்டாயமாக லாக்கப்பில் இருந்து வெளியே இழுத்துச் சென்றனர். பின்னர் அவர்கள் அவளை ஒரு தனியான அறைக்குள் அழைத்து சென்று தரையில் தள்ளினார்கள். அந்த பெண் தலையை உயர்த்தி அவனது கண்களை பார்த்தாள். அவளின் முகத்தில் இருந்த கட்டுப்பாடு மங்கிய போதிலும் மன உறுதியை அவள் இழக்கவில்லை. ரத்தம் கசிய தொடங்கியது. ஆனால் அவள் இன்னும் அமைதியாக இருக்க தீர்மானித்தாள். இன்ஸ்பெக்டர் ஒரு மரக்குச்சியை எடுத்து கிண்டலான தோணியில் கூறினார், இப்பொழுது பார், இனி நீ சமூக சேவையே செய்யக்கூடாது என்று வெறிகொண்டு கூறினான். அதே நேரத்தில் கதவு திடீரென்று திறந்தது.
ஒரு உயர் அதிகாரி உள்ளே நுழைந்தார். அவருடைய குரல் அறையையே அதிர வைத்தது. இங்கே என்ன நடக்கின்றது? இன்ஸ்பெக்டர் பதற்றமடைந்து சமாளிக்க முயன்றான். ஐயா, இந்த பெண் மிகவும் ஆபத்தானவள். சட்டத்தை மீறுகின்றாள். அரசாங்க பணியை தடுக்கின்றாள். அதிகாரி இன்ஸ்பெக்டரை ஆழமான பார்வையுடன் பார்த்தார். சரி, ஆனால் நீங்கள் இவளை ஏன் கொடுமைப்படுத்துகின்றீர்கள்? இன்ஸ்பெக்டர் முகத்தில் பதற்றம். ஆனால் அதையும் மறைக்க முயன்றான். ஐயா, அவள் மிகவும் புத்திசாலி. அவளுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். அந்த நேரத்தில் அந்த பெண் உரத்த குரலில் பேசினார். உங்களுக்கு சட்டம் பற்றிய புரிதல் கொஞ்சமாவது இருந்தால் எந்த குற்றமும் செய்யாத ஒரு பெண்ணை இப்படி துன்புறுத்துவது சட்ட விரோதம் என்று உங்களுக்கு தெரியும். அதிகாரி மெதுவாக கவனமாக அவளை பார்த்தார். பின்னர் இன்ஸ்பெக்டரை நோக்கி கேட்டார், எந்த ஆதாரமும் இல்லாமல் ஏன் இவளை அடைத்து வைத்திருக்கின்றீர்கள்? இன்ஸ்பெக்டர் நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. சங்கடத்துடன் ஒரு காரணம் சொல்ல முயன்றான். ஐயா, அவள் சாலையில் சண்டையிட்டாள், மக்களை தூண்டினாள். அதிகாரி ஆழ்ந்து மூச்சு விட்டார். பிறகு அவர் உறுதியான குரலில் உத்தரவிட்டார். சரி, அவளை இங்கே வைத்திருக்காதே, விடுவிக்கவும். இன்ஸ்பெக்டர் அதிருப்தியுடன் முகம் சுளித்தான். அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். நான் உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டதா? இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருக்க வேண்டுமா? ஏய், நீ அதிர்ஷ்டசாலி, உனக்கு ஜாமீன் கிடைத்து விட்டது. அவர் கிண்டலாக பேசினார். உன்னை போன்றவர்களை காப்பாற்ற ஒரு முட்டாள் எப்பொழுதும் வருவான். அந்த பெண் அமைதியாக எழுந்து வெளியே வந்தாள். காவல் நிலையத்தின் வாசலில் ஒரு இளைஞர் நிற்பதை அவள் கண்டாள். அவர் ஒரு பத்திரிகையாளர். மேடம், உங்கள் மீது என்ன குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன? அந்த பெண் லேசான புன்னகையுடன் பதிலளித்தாள். மனிதாபிமானத்தை காட்டியதற்காக நான் தண்டிக்கப்பட்டேன். பத்திரிகையாளர் ஆச்சரியத்துடன் பார்த்தார். அவள் அங்கு இருந்தபடியே சுற்றி பார்த்தாள். சிறிது தூரத்தில் சில ஏழை மக்கள் காவல் நிலையம் வந்திருந்தனர். அவர்கள் புகார் அளிக்க வந்திருந்தார்கள். ஐயா, என் மகனை காரணமே இல்லாமல் கைது செய்திருக்கின்றீர்கள். தயவு செய்து நான் சொல்வதை கேளுங்கள். ஒரு வயதான பெண் கதறிக்கொண்டே கெஞ்சினாள். அத்தனை உணர்ச்சியுடன் பேசிக் கொண்டிருந்த அந்த தாயை போலீசார் கண்மூடித்தனமாக மிரட்டினர். இங்கிருந்து ஓடிவிடு, இல்லை என்றால் உன்னையும் சிறையில் அடைப்பேன். அந்த காட்சியை பார்த்த அந்த பெண்ணின் உள்ளம் கொதித்தது. அப்பொழுது ஒரு போலீஸ்காரர் நேராக அவளை நோக்கி வந்தார். இங்கிருந்து போய்விடு, உனக்கு தான் ஜாமீன் கிடைத்து விட்டது, பிறகு என்ன வேண்டும்? அதிக நாடகம் வேண்டாம். அந்த பெண் ஆழ்ந்து மூச்சு விட்டாள். அந்த நேரத்தில் பத்திரிகையாளர் முந்தி வந்து கேட்டார், மேடம், நீங்கள் எந்த அடிப்படையில் கைது செய்யப்பட்டீர்கள்? போலீசார் உங்களிடம் தகாத முறையில் நடந்து கொண்டார்களா? அந்த பெண் சில கணம் அமைதியாக இருந்தார். பின்னர் அவள் சிரித்தாள். அந்த சிரிப்பில் பதில் இருந்தது. மெதுவாக தனது பாக்கெட்டில் இருந்து மொபைலை எடுத்தாள். எண்ணொன்றை டயல் செய்தவுடன் மறுபக்கத்தில் இருந்து உறுதியான குரல் கேட்டது. எஸ் மேடம், உங்கள் உத்தரவை கூறுங்கள். அந்த குரலை கேட்டவுடனே காவல் நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதுவரை திமிராக நடந்து கொண்ட இன்ஸ்பெக்டர் திடீரென்று பதற்றம் அடைந்தார். அருகில் இருந்த கான்ஸ்டபிளிடம் மெதுவாக கேட்டார், ஏய், இந்த பெண் யார்? கான்ஸ்டபிள் திகைத்து போனான். ஐயா, நாங்கள் இதுவரை ஒரு சாதாரண பெண் என்று நினைத்தோம். ஆனால் இவர் ஏதோ ஒரு பெரிய அதிகாரியைப் போல தெரிகின்றது. அந்த பெண் கண்களை நெருக்கமாக ஒத்திக்கொண்டு கடுமையான குரலில் கூறினார், 5 நிமிடத்தில் காவல் நிலையத்திற்கு வாருங்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முழு குழுவையும் அழைத்து வாருங்கள். இன்ஸ்பெக்டரின் முகம் வெண்மையாகிவிட்டது. அவர் நெற்றியில் வியர்வை துளிர்க்க தொடங்கியது. இவர் உண்மையிலேயே பெரிய அதிகாரி. காவல் நிலையத்தில் குழப்பம் நிலவியது.
சைரன்கள் ஒலித்தபடி அரசு வாகனங்கள் காவல் நிலையம் வந்தடைந்தன. முதலில் ஒரு மூத்த அதிகாரி வாகனத்தில் இருந்து இறங்கினார். பின்னர் அவருக்கு பின்னால் பல போலீஸ் அதிகாரிகள் வந்தனர். அனைவரும் வியப்புடன் பார்த்து கொண்டிருக்க அந்த பெண் முழு பெருமையுடனும் கண்டிப்புடனும் முன்னேறினார். நான் இந்த மாவட்டத்தின் கலெக்டர். அந்த ஒரு வாக்கியம் காவல் நிலையத்தையே அதிர வைத்தது. இன்ஸ்பெக்டர் நிலை குலைந்தார். கால்கள் நடுங்கின, கண்கள் பெரிதாகிவிட்டன. ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. இப்பொழுது உண்மையான நீதிக்கான நேரம் வந்துவிட்டது. அந்த பெண் ஆழ்ந்த மூச்சை எடுத்து தனது முழு அதிகாரத்துடன் உரத்த குரலில் கூறினார். இந்த காவல் நிலையத்தில் என்ன நிகழ்கின்றது என்பதை நான் நேரில் கண்டேன். ஏழைகள் அடக்குமுறைக்கு உள்ளாகின்றன. பெண்கள் மரியாதை குறைவாக நடத்தப்படுகின்றனர். காவல்துறை தங்களை கடவுளாக நினைக்க தொடங்கிவிட்டனர். ஆனால் இனி இது நடக்காது. இந்த வார்த்தைகள் காவல் நிலையத்தை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இன்ஸ்பெக்டர் திகைத்து போய் முழங்காலில் விழுந்தார். மேடம், தயவு செய்து எங்களை மன்னியுங்கள். ஆனால் மேடம் அவரை கடுமையாக குறுக்கிட்டு கேட்டார். நான் மாவட்ட ஆட்சியராக இல்லாவிட்டால் என்னை அடித்திருப்பீர்களா? என்னை இழிவு செய்திருப்பீர்களா? ஒரு சாதாரண பெண்ணாக இருந்ததால் அவளுக்கு இத்தனை கொடூரங்கள் நடந்திருக்கின்றது. இன்ஸ்பெக்டரின் உதடுகள் நடுங்கின. முகம் வெண்மையடைந்தது. கைகளை கூப்பியவாறு, மேடம், தயவு செய்து எங்களை மன்னியுங்கள். எங்கள் தவறை நாங்கள் உணர்ந்து கொண்டோம் என்று மீண்டும் மீண்டும் கெஞ்சினார். ஆனால் இன்னும் சில போலீசார்கள் பொறாமையாகவே இருந்தனர். இவ்வளவு பெரிய சிக்கலில் சிக்கியிருப்பதை நம்ப முடியாதது போல அவர்கள் முகம் மந்தமாக இருந்தது. மேடம் தனது தொலைபேசியை எடுத்தாள். அனைத்து குற்றவாளி காவலர்களையும் உடனடியாக இடைநீக்கம் செய்யுங்கள். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க தொடங்குங்கள். இன்று முதல் இந்த மாவட்டத்தில் எந்த சாதாரண குடிமக்களுக்கும் இது போன்ற கொடுமைகள் நடக்கக்கூடாது. இப்பொழுது காவல்துறை அதிகாரியின் கண்கள் கலங்கின. இன்று நீதியை வென்றது. பத்திரிகையாளர் நேரலை செய்திகளை வெளிப்படுத்தினார். இனி நீதியிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்றால் போலீசார் தலைகுனிந்து நின்றனர். அவள் இன்ஸ்பெக்டரிடம், உங்கள் சீருடை மரியாதையை நீங்கள் கெடுத்து விட்டீர்கள். உங்கள் வேலையை இழந்து விட்டீர்கள். இப்பொழுது சிறைக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவன் முழங்காலில் விழுந்து கெஞ்சினான். மேடம், தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நானும் என் மனைவியும் குழந்தையும் பசியால் இறந்து விடுவோம். என் அம்மா ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாத நிலையில் இருக்கின்றார். நான் அழிந்து விடுவேன். ஆனால் மேடத்தின் முகத்தில் கருணை இல்லை. நீங்கள் ஒரு பெண்ணை அடிக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தை பற்றி நினைத்தீர்களா? ஏழைகளிடம் லஞ்சம் வாங்கும் பொழுது உங்கள் தாயை பற்றி பரிதாபப்பட்டீர்களா? முழு காவல் நிலையம் அமைதியில் மூழ்கியது. அதிகாரம் இருந்தாலும் அது நேர்மையாக பயன்படுத்தப்படாவிட்டால் உண்மையான மரியாதை கிடைக்காது. கலெக்டர் மேடம் தனது அதிகாரத்தை ஊழலுக்கு எதிராக பயன்படுத்தி ஏழைகள் மற்றும் பாதிக்கப்பட்டவரின் உரிமையை மீட்டெடுத்தார். சமூகத்தில் மாற்றத்தை எதிர்பார்க்க மட்டும் கூடாது, அதை நாமே உருவாக்க வேண்டும் என்பதை அவர் நிரூபித்தார். நேர்மை மற்றும் உண்மையான முயற்சிகளால் எந்த பெரிய பிரச்சனையும் தீர்க்க முடியும். ஒவ்வொருவருக்கும் மாற்றத்தை கொண்டு வரும் சக்தி உள்ளது. நாம் தவறை சகித்துக் கொள்வதை நிறுத்திவிட்டு நீதிக்கு எதிராக குரல் கொடுத்தால் உண்மையும் நீதியும் வெல்லும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.